2025இல் பிரபலங்களின் மர்ம மரணங்கள் திகைத்து போக வைக்கும் காரணங்கள். ஆக்டர் மனோஜ், பாரதி ராஜாவுடைய ஒரே மகன். இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் பாடகராகவும் பல முகங்கள் கொண்டவர். இவரை தெரியாதவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ரொம்பவே பிரபலமான ஒருத்தர். இவர் இறக்குறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் இதய அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காரு. தன்னுடைய 48 வயசுல இவர் இறந்திருக்காரு.
ஆக்டர் ரவிக்குமார் மேனன் தமிழ், மலையாள சினிமால 100க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சவர். சென்னையில நுரையீரல் புற்றுநோய் காரணமாக இறந்திருக்காரு. இவருக்கு வயசு 71. ஆக்டர் சூப்பர் குட் சுப்பிரமணி உதவி இயக்குனரா தன்னுடைய திரையுலக பயணத்தை தொடங்கியவர். 2014ல பிசாசு, பரியேறும் பெருமாள், ஜெய்பீம் படங்கள்ல நடிச்சு ரொம்பவே பிரபலம் அடைஞ்சவர். தன்னுடைய 58 வயசுல கேன்சர் காரணமா உயிரிழந்திருக்காரு. நடிகை சரோஜா தேவி தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் போன்ற மொழிகள்ல 200க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சவங்க தான் ஆக்டர் சரோஜா தேவி. சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், எம்ஜிஆர் போன்ற முன்னணி நடிகர்களோட நடிச்சிருக்காங்க. உடல்நலக்குறைவு காரணமா தன்னோட 87 வயதுல உயிரிழந்திருக்காங்க.
ஆக்டர் கோட்டா சீனிவாசராவ் திருப்பதி சாமி படங்களில் வில்லனா நடித்து பலரையும் மிரட்டியிருப்பார். இவரும் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்திருக்காரு. ஆக்டர் அபிநய் துள்ளுவதோ இளமை அப்படின்ற படம் மூலமாக அறிமுகமானார். அதுக்கப்புறமா ஒரு சில மூவிகள் நடித்தாலும் அதில் எதுலேயும் இவர் பிரபலம் அடையலை. பிறகு ஒரு சில விளம்பரங்களையும் நடித்தார். தன்னுடைய 44 வயசுல இவர் உயிரிழந்திருக்காரு. ஆக்டர் மதன் பாப் அஜித், விஜய், ரஜினி, சூர்யா இந்த மாதிரியான முன்னணி நடிகர்களோட இணைந்து நடிச்சிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் இவரை தெரியாதவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இவர் தன்னோட 71 வயசுல உயிரிழந்திருக்காரு. டைரக்டர் we Sekar பல குடும்ப படங்களில் எடுத்திருக்காரு. இவர் தன்னுடைய 74 வயதில் உயிரிழந்திருக்காரு. இவர் இறப்பதற்கு முன்னாடி ராமச்சந்திரா அப்படின்ற ஹாஸ்பிட்டலில் 10 நாட்களுக்கு மேலே சிகிச்சை பெற்று வந்திருக்காரு.